அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றங்களோ என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ்க்கு வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை தொழிற்ஸ்தானமான இருக்கக்கூடிய 10வது ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 நாள் முதல்ல லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இதனால லாபஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில இருந்து 5வது பார்வையாக கன்னி ராசியான சகோதர ஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியின் புத்திர ஸ்தானத்தையும், 9வது பார்வையாக மகர ராசியான களத்திர ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்க போறாரு. அதே போல குரு 5வது பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் இளைய உடன் பிறந்தவர்களின் வழியில ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் மேம்படும். எதிர்பார்த்த பண வரவுகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மனதிற்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிக அளவில் காணப்படும். வீட்டில் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. மேலும் குரு 7ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பேச்சில் தெளிவு பிறக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலமாக செயல்களில் மாற்றங்கள் ஏற்படும். திருமணமான தம்பதிகளுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகளை நீங்க மேற்கொள்வீங்க. மேலும் குரு 9ஆம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால் அயல் நாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. மேலும் தர்ம பணிகளில் ஈடுபாடுகள் சற்று அதிக அளவில் காணப்படும். அரசாங்க விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதங்கள் நீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு நின்ற பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு லாபஸ்தானத்தில் நிற்பதால தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடன் பிறந்தவர்களின் வழியில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மேலும் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் மதிப்பு உயரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளின் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீங்க.
மனதளவில் புதிய நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று அதிக அளவில் காணப்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் குரு பகவான் 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திர பயணம் செய்வதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தன வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் அனைத்துமே விலகும். குடும்பத்தில் வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாமல் காணப்படும். வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயம் நீங்கள் அடைவீங்க. மேலும் வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வரவுகளை மேம்படுத்துவீங்க. அரசு காரியங்கள் அனைத்துமே அனுகூலம் ஏற்படும். நிலுவையில் இருந்து வந்த செயல்களை செய்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்வதால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பணி நிமித்தமாக வெளியூர் தொடர்புகளால் மதிப்பு ஆதாயமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். விடாப்படியாக செயல்பட்ட நினைத்த செய்து முடிப்பீங்க. மேலும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உறவுகளிடத்துல புரிதலும் அனுசரிப்பும் வேண்டும். உடல் தோற்றத்துல சிறு சிறு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பயணம் செய்வதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளின் வழியில மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். வழக்கு தொடர்பான விஷயங்களை திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு விலகும். உயர்நிலை கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் நீங்கள் பெறுவீங்க. இதனால நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க. மேலும் அசையா மற்றும் அசையும் சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஈர்ப்பை ஏற்படுத்துவீங்க. அதே போல குரு பகவான் 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சாரம் நடைபெறுவதால உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சிந்தனையின் போக்கில் சற்று கவனத்தோடு இருக்கவும். மேலும் ஆடம்பரமான விஷயங்களை தவிர்த்து நெருக்கடிகளை குறைக்கும். மேலும் சுபகாரிய செயல்களில் பொறுமையை கையாள வேண்டுங்க. வியாபாரத்தில் போட்டிகள் மேம்படும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அறிந்து மேற்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மற்றவர்களின் பேச்சுக்களில் உள்ள உண்மையை நிலையை அறிந்து புதிய செயல்களில் ஈடுபடுத்தி நீங்க மேற்பாடு செல்வீங்க. அதே போல பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு பயிற்சியால என்ன பலன்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு குழந்தைகள் பற்றிய கவலைகள் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கைக்கான முயற்சிகள் கைக்கூடி வரும். சிறு மற்றும் குறு தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத சில பயணங்களின் மூலமாக புதிய அனுபவம் உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் கல்வியில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. சிந்தனையின் போக்கில் தெளிவு பிறக்கும். உயர்நிலை கல்வியில சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலும் நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். விளையாட்டுத் துறையில திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை நீங்க பெறுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால பணிகளில் புதிய பொறுப்புகளும் உயர்வான சூழ்நிலையும் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான இடமாற்றங்கள் அமையும். மனதிற்கு பிடித்த விதத்துல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். சக பணியாளர்களிடத்துல அனுசரித்து செல்வது நல்லது. வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளோ இந்த குரு பகவானால உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால இன்றளவும் நிகழ்ந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையும். அரசு வழியில சில உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. மேலும் கொடுக்கல் வாங்குதல் தகுந்த ஆவணங்களோடு கொண்டு செயல்படுவது லாபத்தை பெருக்க உதவிகரமாக இருக்கும். நவீன தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் சேர்க்கை ஏற்படும். கூட்டாளிகளுடனான பணிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கி கொடுக்கும். கலைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கலை சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படும். மேலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. சகோதரர்களின் வழியில அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத சில வெளியூர் பயணங்களால உடலில் ஒரு விதமான சோர்வுகள் காணப்படும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால ஒரு பொன்னான காலம் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுமக்களின் ஒத்துழைப்பும் தொண்டர்களின் ஆதரவும் மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தும். வித்தியாசமான சிந்தனைகளின் மூலமாக வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. கட்சி சார்ந்த வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற இருக்கின்ற குரு பயிற்சியால் எதிர்காலம் சார்ந்த சில முதலீடுகளை ஆலோசனை பெற்று அதற்கு மேல் நீங்கள் முதலீடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வகை பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த முருகப்பெருமான் நல்ல வழியில் உங்களுக்கு அந்த நன்மை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். மேலும் இந்த பதிவுகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே கடகராசி அன்பர்களுக்கு தாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல் மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி.